Hi friends, நாம் இப்போ பார்க்க போகிறது என்னென்னா Dhanush நடிக்கும் ராயன் படத்தின் கதையை பற்றி தாங்க நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Dhanush இயக்கி நடித்து அவரது 50வது படம் தாங்க ராயன். இதில் எஸ்.ஜே. சூர்யா, சந்தீப் கிருஷ்ணன், காளிதாஸ், ஜெயம் ரவி ஆகியோர் உள்ளிட்டோர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்திற்கு ஏ.ஆர். ரகுமான் தாங்க இசையமைச்சிருக்காரு. இந்த படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை தாங்க உருவாக்கி இருந்தது. ராயன் படத்தின் கதையை குறித்து ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. ராயன் அவரது தம்பிகளுடன் ஃபாஸ்ட் ஃபுட்டு கடையை நடத்தி வராருன்னு சமீபத்தில் ராயனின் கடந்த கால வாழ்க்கையை குறித்து தெரிய வருது. அதற்கு பிறகு ராயன் வாழ்க்கையில் நடைபெறும் திருப்பம் தாங்க மீதி கதை. இதில் அண்ணன் தம்பி தங்கை சென்டிமெண்ட்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்கலான்னு கூட சொல்லப்படலாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Tamil Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.